ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது குருவாயூர் கோயிலில் இருக்கிறோம். இது வந்து பார்ட் டூ, சரியா? குருவாயூரில் வந்திருக்கிறோம். அங்கெல்லாம் குளிச்சு குளிச்சுட்டு உள்ளே போகணுன்னு சொன்னாங்கல்ல, அப்போ எல்லோரும் க்யூவில் நிற்கணும் லைனில். சரி, எல்லாம் நின்றுட்டு எல்லாத்தையும் சாமியெல்லாம் பார்த்துக்கிட்டுட்டு உள்ளெல்லாம் தரிசனம், சாமிக்கிட்ட தரிசனம்லாம் வேண்டிட்டு திரும்ப நம்ம வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு எல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம திங்ஸுகளெல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் பேக் பண்ணிகிட்ருக்கோம். சரி, ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்துக்கலாம் என்று பார்த்தா யாருக்குமே பொறுக்க இல்லையப்பா. அப்படி இருந்தால் சரி வீடியோலாம் எடுத்துகிட்டு சரி ஓகே எல்லாம் பேசிட்டு ஒரு அஞ்சு நாலரை ஆச்சு, நாலரை அஞ்சு மணி ஆச்சு நம்ம கிளம்பும்போது. கிள அப்படியெல்லாம் சாமியெல்லாம் சுற்றி இருக்க வீடியோலாம் எடுத்துகிட்டு சரி குருவாயூரப்பா சொல்லிட்டு கிளம்புறோம் நம்ம. ஓகே, நாம் இப்பொழுதே எல்லாம் பேக் பண்ணிவிட்டு போகிறோம். அப்படி ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அங்கே வந்து அந்த ரோட்டில் வந்து செம்மையாக இருக்கும் ப்ரோ. அந்த ரோடு வந்து அந்த இது வந்து மலையை மலையை வந்து மலையை வந்து செதுக்கி அந்த ஒரு ரோடு செஞ்சுருக்குறாங்க. நல்லாயிருக்கும். அப்படியோ வளைஞ்சி நல்லா லைட்டெல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. போகும்போதே நல்லா இருந்துச்சு. சரி, அப்போ அதே ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் என்னட்டு அப்படியே அதே வீடியோ எடுத்துக்கொண்டு அப்போ சரி வீடியோ எடுத்துகிட்டு இங்கே டைம் இருக்குது தானே, ஏதாவது பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு பீச்சில் போய் ஒரு வீடியோ சின்னதாக ஒரு வீடியோ போடலான்ட்டு அவங்க குளிக்க போயிட்டாங்க அண்ணாக்கள். அப்போ நம்ம என்னென்னு குளிக்கிறது, கோயிலுக்கு போய் வந்தால் நான் குளிக்க மாட்டேன் எப்போவும். சரி, அப்போ கோயிலுக்கு போய் வந்தது தானேன்ட்டு சும்மா பீச்சில் வந்து ஒரு கடல் அலை அதோடு வந்து விளையாடிட்டுருக்கேன். நான் ஜாலியாக இருந்தது. ஒரு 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 அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விளையாடிருப்பேன். நல்லா என்ஜாய் பண்ணேன். எனக்கு எங்கள் ஊரில் இருந்த ஞாபகம் தான் வந்துச்சு. நாங்கள் பீச்சுக்கு போனால் அப்படி தான் அதே மாதிரி ஞாபகம் வந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அலை வந்து என்னென்னு சொல்லுவோம், அவ்வளோ ஸ்பீடாக வந்துச்சு. நான் ரொம்ப தூரம் போட்டேன். ரொம்ப தூரம் போக மாமாவே கேட்டுச்சு எங்கே போகிறேன்ட்டு. நான் அப்படியே ஸ்ரீலங்கா போகிறேன் என்று சொல்லிவிட்டு அப்படியே போவோம்னு நினச்சேன். இது வந்து பிடிச்சிட்டு வந்துட்டுது. ஆனால் அதை கூட விளையாடும் போது ஒரு ஒரு தனி ஃபீல் வரும். அதெல்லாம் ஒரு நல்லாயிருக்கும் விளையாடும் போது. சரி சரி எல்லோரும் குளிக்கிறாங்களே, மாமாவும் பிடிச்சி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து குளிப்போம் குளிக்க சொல்லணுன்னு சொல்ல தான் குளிக்க மாட்டேனா, சட்டையெல்லாம் கழட்டணும், அதெல்லாம் நமக்கு சரி வராது, வேணும்டா தான் காலை நினச்சிக்கிறேன் என்னட்டு காலை நினச்சிட்டு காலை வந்து நினச்சா குளித்த மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதுவும் சேர்ந்து விளையாடிட்டு இருந்துச்சு என்னோட. சரி விளையாடினா சரி போதும் என்னட்டு நானும் விளையாடிட்டு சேர்ந்து ஒரு வீடியோ போடுவோன்னு பார்த்தா ஆனால் செட் ஆகலை ப்ரோ அந்த வீடியோ. என்ன கடலில் வந்து என்னை இழுத்து இழுத்து கொண்டு போகுது. அப்போ அதால் நான் வீடியோ போடலை. அப்படின்னு நான் ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருப்பேன். சரி ஓகே, ரொம்ப தூரம் போயிட்டேன் பார்த்தீங்களா, எவ்வளோ ஆழமாக இருக்குன்ட்டு. அப்படியே முடிச்சுட்டு நம்மளும் வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.